தெலுங்கில் மட்டுமில்லாமல் உலகளவில் ஏராளமான ரசிகர்களை தன் பக்கம் கவர்ந்த நடிகர்கள் ஒருவர்தான் ராம் சரண். இவர் நடித்த RR படத்தின் மூலம் மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை சம்பாதித்தார். சமீபத்தில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் படத்தில் நடித்தார். இந்த படம் பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஜனவரி 10ஆம் தேதி உலகளவில் வெளியிடப்பட்டது. ஆனாலும் இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. கலவையான விமர்சனங்களை பெற்று வசூலிலும் சரிவை சந்தித்தது. இந்த நிலையில் ராம் சரணின் சொத்து மதிப்பு மற்றும் அவர் வேறு என்ன தொழில்களில் ஈடுபட்டுள்ளார் என்பன பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவர் நடிகராக மட்டுமில்லாமல் தயாரிப்பாளர்களும் பல படங்களில் நடித்திருக்கிறார். அந்த வகையில் பல பிராண்டுகளுக்கு அம்பாசிஸ்டாக ராம் சரண் பணியாற்றி வருகின்றார். இவர் தெலுங்கு சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் ஹீரோவாகவும் காணப்படுகிறார். அதன்படி இவருடைய சொத்து மதிப்பு சுமார் 1370 கோடி என சொல்லப்படுகிறது. இதனால் பல்வேறு துறைகளில் இவற்றை முதலீடு செய்வதன் மூலம் பிராண்டுகளுடன் முதலீடு செய்வதனாலும் ராம் சரணின் வருமானம் அதிகரித்துள்ளது. மேலும் இவர் business management company, production house, start up உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் முதலீடு செய்திருக்கிறார். மேலும் 2016ஆம் ஆண்டு கொனிடேலா என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கிறார். இதில் கிட்டத்தட்ட 3 படங்களை தயாரித்துள்ளார். மேலும் we mega picture என்ற தயாரிப்பு நிறுவனத்தையும் நிறுவியுள்ளார். இந்த நிறுவனத்தில் தி இந்தியா ஹவுஸ் என்ற படத்தை முதலாவது படமாகவும் அறிவித்தது. இதைத் தொடர்ந்து Turbo Mega Airways Private Limited என்ற பிராந்திய விமான நிறுவனத்தின் விளம்பரதாரராக நிறுவப்பட்டுள்ளார். எனினும் 2022இல் இந்த விமானம் நிறுவனம் அந்த செயற்பாடுகளை நிறுத்தியுள்ளது. இறுதியாக ராம்சரண் தி டெவில் சர்க்கியூட் என்ற சாகச பயண தொடரின் இணை உரிமையாளர் எனவும் கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.